சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
Sirkazhi அடுத்த செம்பதனிருப்பு கிராமத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்காக விவசாயிகளிடமிருந்து கரும்பு கொள்முதல் செய்யும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் ஏ.பி. மகாபாரதி ஆய்வு மேற்கொண்டார்கள். தமிழ்நாடு அரசு தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையினை மக்கள் சிறப்பாக கொண்டாடிட ஏதுவாக இந்தாண்டும் பொங்கல் பரிசு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட ஆணையிட்டதன் பேரில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள 2,83,357 குடும்ப அட்டைதாரர்களில் தகுதியுள்ளவர்களுக்கு மாவட்டத்தில் உள்ள 435 நியாய விலைக் கடைகள் மூலம் பொங்கல் பரிசு தொகுப்பினை எந்தவித புகாருக்கும் இடமின்றி வழங்கிட கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். நியாய விலைக் கடைகளில் அதிக கூட்டம் சேராமல் இருக்க ஜனவரி 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை குடும்ப அட்டைதாரர்கள் சார்ந்த நியாய விலைக் கடைகள் மூலம் டோக்கன்கள் வழங்கப்பட்டு ஜனவரி 9ஆம் தேதியன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் துவங்கப்பட்டதுடன் அன்றைய தினமே மயிலாடுதுறை மாவட்டத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் தொடங்கி ஜனவரி 13ஆம் தேதி வரை வழங்கப்படுகிறது. பொருள் வாங்காமல் விடுபட்டவர்களுக்கு 14ஆம் தேதி வழங்கப்பட உள்ளது. இதனையொட்டி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த செம்பதனிருப்பு கிராமத்தில் விவசாயிகளிடம் கரும்பு கொள்முதல் செய்யும் பணிகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டு அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி கரும்பு நீளம் 6 அடி குறையாமல் கொள்முதல் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார்கள். தொடர்ந்து விவசாயிகளிடம் கலந்துரையாடி அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி கரும்பு கொள்முதல் செய்யும் பணிகளுக்கு விவசாயிகள் முழு ஒத்துழைப்பு வழங்கிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் வேளாண் துறை இணை இயக்குநர் சேகர், கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் தயாள விநாயக அமுல்ராஜ், மாவட்ட வழங்கல் அலுவலர் அர்ச்சனா, சீர்காழி வட்டாட்சியர் ஆகியோர் உடனிருந்தனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.